முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் என்று கிடைக்க உள்ளது உனக்கு. குடமுழுக்கில் பெரிய அதிர்ஷ்டம் பெறப்போகிறாய். எல்லா செல்வமும் பெற திருச்செந்தூர் முருகா என்று சொல். ஒரே ஒரு முறை சொல். நான் வாக்கு கொடுக்கிறேன். இதை கேட்டு முடித்த அறுபது நிமிடத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரும். இன்று உனக்கான நாள் தங்கமே. அதிசயம் நடக்கப் போகிறது பாரேன். என் உண்டு உனக்கு உடம்பாக இருந்த பிரச்சனைகள் கரும்பு சாறாக கரைகின்ற கவலைகள் விலகுகின்ற திடமான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய திருப்தியான நாளாக இன்று இருக்கப் போகிறது. நன்றி திருச்செந்தூர் முருகா என்று பதிவிடப் போகிறாய். பொறுத்திருந்து பார். உன்னை கஷ்டப்பட வைக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் ஒரு சிலர் நீ பார்க்கும்போது வேறு மாதிரியாக பேசி குழப்புவார்கள். கவலைப்படவே வேண்டாம். இந்த திருச்செந்தூர் முருகனை மனதில் கொள். நீ எப்போதும் சந்தோஷமாக வாழலாம் தங்கமே. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறப்போகிறது. உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை தங்கமே. இன்று விடிந்த நன்னாள் உனக்கு ஒவ்வொரு வினாடிகளும் முக்கியம் என்பதை உணர்ந்து செயல்பட அலட்சியம் வேண்டாம். இந்த திருச்செந்தூர் முருகன் கூடவே வந்து வழி நடத்துவேன். திரும்பவும் சொல்கிறேன், நீ என்று மனதார திருச்செந்தூர் முருகா என்று சொல்வாயானால் உன் பழைய குறைகள் எல்லாம் அழிந்து புதிய வாய்ப்புகள் கதவுகள் தானாக திறக்கும். அதுதான் உனக்கான ராஜ யோகத்தின் அஸ்திவாரம் தங்கமே. உன் செயல்களில் உள்ள நேர்மைக்கான பரிசு இந்த வாழ்க்கை உனக்கு தரவில்லை என்று வருந்தினாய் அல்லவா? இதோ இன்னும் அறுபது நிமிடத்தில் உனக்கு நான் தரப்போகிறேன். தயாராக இரு பெற்றுக்கொள்வதற்கு. உன் மனதினை மகிழ்ச்சியாக வைத்து அதை பெற்றுக்கொள். கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருந்தாது. எதுவும் நிரந்தரமில்லை. உன் எதிர்காலம் நல்ல காலமாக மாற உள்ளது. அதை உற்சாகத்தோடு வரவேற்க தயாராக இருக்கணும். நான் அதற்கான வேலையை துவங்கிவிட்டேன். மன நிறைவோடு இரு. உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் தீர்ந்துவிடும். பார்த்தவுடன் வணங்கிவிட்டு நன்றி திருச்செந்தூர் முருகா என்று சொல்லப் போகிறாய். நீ ஏன் நம்ப முடியாத பேரதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. மகளே, கவலைப்படாதே. இங்கு நீ நினைக்கும் அளவுக்கு எதுவும் தவறாக போய்விடவில்லை. முதலில் பயம் கொள்வதை நிறுத்து. என்னை மீறி உன் வாழ்வில் எதுவும் நடந்து விடாது. நீ வீணாக கற்பனை செய்து நம்பிக்கை இழக்கக்கூடாது. உன் வேண்டுதல்கள் வீண் போகாது தங்கமே. நான் இருக்கிறேன் உனக்கு. பயப்படாதே. முருகன் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் மட்டும் போதும் என் பிள்ளைக்கு. இன்று முதல் பார், உன் வருமானமும் உன் சேமிப்பும் உயரப்போகிறது. பணம் குவியப் போகிறது.
இப்போது பணம் கையில் இல்லை என்று வருத்தப்படாதே, பயப்படாதே, கவலை வேண்டாம். உனக்கு தேவையான பணம் கிடைக்கும். நீ நினைத்த காரியம் நல்லபடியாக நடக்கும். நான் உனக்கு கூடவே துணை இருக்கப் போகிறேன் என்பது தெரியப் போகிறாய். திருச்செந்தூர் முருகனின் இந்த பதிவை கேட்கும் என் பிள்ளைக்கு கோடானு கோடி புண்ணியம் என்று குடமுழுக்கு நாளில் நல்ல நல்ல செய்தி கேட்கப் போகிறாய். உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏதோ ஒரு வடிவில் என்று நான் உனக்கு வழிகாட்டுவேன். உன் விரதத்தின் பலன் உனக்கு கிடைக்கப் போகிறது. சந்தோஷப்படப் போகிறாய். நீ எதிர்பார்க்கும் பாசம் ஓரிடத்தில் தடைபட்டால் அதனால் ஏற்படும் வலி அதிகம்தான். ஆனால் அதை நீ உன்னை பக்குவப்படுத்த பயன்படுத்திக்கோ. கஷ்டம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இது நிரந்தரம் அல்லையே. உனது மனம் வருத்தப்பட்டாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும். நான் கொடுத்தே தீருவேன். எல்லாமே உடனுக்குடன் நடக்கவில்லை என்று நினைக்காதே. தாமதமாயினும் என்றும் தர்மம்தான் வெல்லும். இன்று உன் மனதில் உறுதியும் வாழ்வில் வசதியும் பிறக்கும் நாள் தங்கமே. இந்த திருச்செந்தூர் முருகன் அருள் உன் வாழ்க்கையை சீரமைக்கும் சக்தியாக நடக்கிறது. இழந்த நம்பிக்கைகளை மீண்டும் மலரும், நிச்சயமாக மலரும். உனக்கு புது பொலிவும் புது பொருளும் வந்து சேரும். இனி உன் வாழ்க்கை இந்த முருகன் அருளால் ஓடும் ராஜயோக மார்க்கம் தங்கமே. சந்தோஷம்தானே உனக்கு? நம்பு, என்னை நம்பு. இப்போது இருக்கும் நிலைதான் நிரந்தரம் என்று நினைத்து மற்றவர்களிடம் புலம்பிடக்கூடாது. உன் நிலையை மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும். உன் கர்ம வினையின் பிடியிலிருந்து நீ முழுமையாக வரப்போகிறாய், வெளிவரப்போகிறாய். உன் மனதுக்கு நிம்மதியை தரும் நாளாக இருக்கும் மாற்றங்கள் தான் உன் வாழ்வில் இப்போது நடக்கிறது. விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த மகிழ்ச்சியான வாழ்வை நீ வாழப்போகிறாய். உன் இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது. உன் உள்ளத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான சிந்தனை பிறக்கச் செய்யப் போகிறேன். நல்லதே நடக்கும் என் நாள் நல்ல ஆசிகளுடன். என் பிள்ளையே, வாழ்வில் இந்த நிமிடம் நீ நேசித்த ஒன்று நடந்து விடாதா என்று வேண்டி தவிக்கும் உன்னை எங்ஙனம் நான் ஏமாற்றுவேன்? உனக்கு அது எவ்வளவு முக்கியம் என்று தெரிந்தும் உனக்கு எப்படி தராமல் இருப்பேன்? இன்று அதிசயம் நடக்கப் போகிறது பார். நம்பிக்கையோடு இரு தங்கமே. உனக்கு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, நான் பார்த்து கொள்கிறேன். நிதானம் ஒன்று மட்டும்தான் உனக்கு இப்போது தேவை. கஷ்டம் வந்தாலும் இந்த திருச்செந்தூர் முருகன் பெயரை மட்டும் சொல்லு. வெற்றி நிச்சயம் உனக்கு வழியாக வரும் தங்கமே, வழிகாட்டுவேன்.
ஒன்று மட்டும் சொல்கிறேன் கேள். உன் தன்னம்பிக்கை எவ்வளவு பெரிது என்று எனக்கு தெரியும். அதையும் மீறி தோல்வி வந்தால் விழாதே, வீழ்ந்து விடாதே. இந்த முருகன் உன்னை வீழச் செய்ய மாட்டேன். உள்ள தைரியம்தான் வேணும். என்னுடைய அருள் உனக்கு இருக்கும்போது உள்ளத்தில் தைரியம் இருக்கணும். நம்பிக்கை கொண்டால் நீ நிச்சயம் சிகரம் தொட்டு விடுவாய் தங்கமே. திருச்செந்தூர் முருகா என்ற ஒளி உன் உள்ளத்தில் ஒளி வைக்கும். துன்பம் குறையும், நிம்மதி பெருகும். என்று ஒரு நல்ல நாள். திருச்செந்தூர் முருகன் உன் உள்ளத்தில் உறைந்து கிடக்கிறார் தங்கமே. நிராகரிப்புகளை பார்க்காதே. நான் இருக்கிறேன் உனக்கு. யார் நிராகரித்தால் என்ன? எல்லோரும் ஒரு சேர கைவிட்டாலும், இல்லை என சொல்லி கைகழுவி விட்டாலும் உன்னை காப்பாற்றுவேன். கடைசி வரை உன்னை காப்பாற்றுவேன். என்றும் கைவிட மாட்டேன். பயப்படாதே. இந்த முருகனின் கண்களை உற்றுப்பார். உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது. நீ கேட்டது கிடைக்கப் போகிறது. நினைத்தது நடக்கப் போகிறது. நான் வாழ்ந்தது கொஞ்ச நாட்கள் என்கிறாய். வாழப்போகும் எஞ்சிய நாட்கள் என்ன செய்யப் போகிறேன் என்கிறாய். யாரையும் விஞ்சிய வாழ்வை தராவிட்டாலும் மிஞ்சிய நாட்கள் யாரிடமும் கெஞ்சாமல் யாருக்கும் அஞ்சாமல் உன்னை வாழ வைப்பேன். இந்த முருகனை நம்பு. நீ என்னிடம் கேட்டாய், நான் நிறைவேற்றி தருவேன். நான் யாரை நம்புவது என்ற வார்த்தை உன்னிடத்திலிருந்து வரக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நீ புதிதாகத்தான் பிறக்கிறாய் என்று நினைத்து செயல்படு. ஒவ்வொரு நாளும் நீ என்ன செய்கிறாய் என்பதே அந்த நாளை என்ற பொருள் உள்ளதாக மாற்றுகிறது. தர்மத்தின் வழி சம்பாதித்து விடு பணத்தை. நல்வழியாக வாழ்க்கை அமைதியாக மகிழ்ச்சியாக இருக்கும். கவலைப்படாதே. இன்று நாள் உனக்கு இனிய நாளாக விடிந்துள்ளது. நான் இருக்கிறேன், பயப்படாதே ஒருபோதும். ஓம் முருகா போற்றி போற்றி.